உள்ளதை உள்ளபடி உரைக்கும் உயர்ந்த உள்ளம் கொண்ட காலபுருஷனுக்கு பதினோராவது ராசியாக வலம் வரக்கூடிய சனி பகவானை அதிபதியாக கொண்ட கும்ப ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். யாரை பார்த்தும் பயப்பட மாட்டீங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலை உங்களை சூழ்ச்சிக்கு உள்ளாக்கினாலும் உங்களுடைய பரோபகார சிந்தனைனால அதை அழகா சமாளிச்சிருவீங்க. பிரச்சனைகளை சுமூகமாக தீர்க்கறதுல வல்லமை படைத்தவங்க. ஒரு குடம் மாதிரி அமைப்பு இருக்கு. குடத்தை திறந்து பார்த்தா உள்ள என்ன இருக்குன்னு தெரியுமா? இந்த ராசியில பிறந்த நீங்க உங்க மனசுல இருக்கிறத மத்தவங்க அறியாதபடி மறைச்சு வச்சிருப்பீங்க. அதாவது ரகசியம் அப்படிங்கிறது என்ன தெரியுமா? இவர் கஷ்ட காலங்களை மறைச்சு வச்சிருப்பாங்க, தவிர்த்து உண்மைக்கு புறமா நடக்க மாட்டாங்க, யாரையும் ஏமாத்த மாட்டாங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. கும்பம் அப்படின்னாவே வெளிப்படைத்தன்மை தான் முதல்ல நிற்கும். தன்னுடைய சோதனைகளை வேதனைகளை மட்டும்தான் மறைச்சு வச்சிருப்பாங்க. உங்களுடைய அதிபதி சனி ராசி சக்கரத்துல முன்னூறுல இருந்து முன்னூத்தி முப்பது வரை ஆரங்கள் வந்து உங்க ராசியில அடங்கும். இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த கிரகத்துக்குமே உச்சமோ நீச்சமோ இருக்காது. இப்ப கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு எப்படிப்பட்ட பதிவு அப்படின்னா, பொதுவாவே நம்ம எல்லாரும் இப்போ ஒருத்தவங்க வந்து ஜோதிடம் பாக்குறாங்க அப்படின்னாவே நமக்கு ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் என்ன இருக்குன்னா, அப்படி என்னதான் நமக்கு வந்து கடவுள் எழுதி அனுப்பிச்சிருப்பாரு, நம்ம தலையில அப்படி என்னதான் எழுதியிருக்கும். இந்த கஷ்ட காலத்துல தான் நம்ம யோசிப்போம் பெரும்பாலும், அட கடவுள் என்னதான் என் தலையில எழுதி அனுப்பிச்சாரு, என்ன பண்ணாலும் எனக்கு மட்டும் என் வாழ்க்கை நல்லதா ஒரு நாளும் இருக்க மாட்டேங்குது, என்ன போராடினாலும் கஷ்ட காலத்துக்கு மட்டும் குறைவில்லாம இருக்கு, ஒரு நாள் நிம்மதியா அப்பாடா நம்ம வாழ்க்கை நீ நல்லா இருக்குடா அப்படின்னு யோசிக்க முடியலையே, இப்படி நினைக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த கும்பராசிக்காரங்க சனி பகவானை அதிபதியா கொண்டதுனாலவே நிறைய இடங்கள்ல நினைச்சிருப்பீங்க. இது வந்து சத்தியம். ஏன்னா சனி பகவான் இவங்களுக்கு அதிபதியா இருக்கிறதுனால உண்மையை உரைக்க பேசுறதுனால எதிரிகளுக்கு பஞ்சமே இல்லை. வாய்ப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே முன்னாடி போய் நிப்பாங்க, கடைசியில பார்த்தா அவங்கள வந்து கீழே தள்ளி விடுவாங்க. ஏன்னா எதிரிகள் தொல்லை, சூழ்ச்சிகள், புள்ள பூச்சிகள்லாம் கொடுக்க முளைக்கிற மாதிரி திடீர் திடீர்னு அவன் அவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம வாழ்க்கையில சோதனை கொடுத்துட்டு இருப்போம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல குடும்பத்திலுமே எதிரிகள் அதிகம். இவங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆள் கிடையாது. கும்பத்துடைய நிலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பரிதாபகரமான நிலை.
ஸோ கட்டாயம் நீங்க வந்து உங்க தலைவிதி என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். பிறப்பு முதல் இறப்பு வரை நம் வாழ்க்கை நிலை எப்படிலாம் இருக்க போகுது, எந்தெந்த கிரக அமைப்புகள் நமக்கு சாதகமா இருக்கும், என்னைக்குதான் நம்ம நல்லா இருப்போம், இப்படி உங்களை பத்தியும் நீங்க தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய வாழ்க்கை அமைப்பையும் தெரிஞ்சுக்கணும். அடுத்து எதிர்காலத்துல எந்தெந்த மாதிரியான வாய்ப்புகள் வந்துச்சுன்னா நம்ம அதை எப்படி பயன்படுத்தணுங்கிற வகையிலும் தெரிஞ்சுக்கணும். அதே போல நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம், நீங்க போக வேண்டிய கோயில் எல்லாமே ஒரு தெளிவான விளக்கத்தோட உங்களுடைய இருண்டு போன வாழ்க்கைக்கு வெளிச்சம் தரக்கூடிய வகையில இந்த பதிவு உங்களுக்கு இருக்கும். நல்லதே நடக்கும். நல்ல மனசு சார் இவனுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுல கும்பராசிகால நீங்க வந்து சாதாரணமா கை நீட்டி சொல்ல, கோடி ரூபாய் அவன் கையில கொடுத்து இந்தாப்பா இதை வச்சிட்ரு, நான் ஒரு பத்து வருஷம் கழிச்சு வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னா கூட அந்த கோடி ரூபாவை அப்படியே ஒப்படைக்கூடிய மனசு கும்பத்துக்கிட்டே இருக்கும். எடுத்துடலாம், பயன்படுத்திக்கலாம். அவங்க எப்பேற்பட்ட சூழ்நிலை கஷ்டகாலம் வரட்டுங்க, சத்தியமா எடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? எடுக்கிறதுக்கு மற்றவங்க தூண்டுதலா இருந்தாலும் கூட தப்பு, நான் அதை பண்ண மாட்டேன், அவன் என்ன நம்பி ஒப்படைச்சிருக்கான். அதாவது நம்பிக்கைக்கு பாத்திரமானவங்க. தான் மீது ஒருத்தங்க நம்பிக்கையை வச்சுட்டா அந்த நம்பிக்கையை எக்காரணத்தை கொண்டும் அப்படியே கெட்டியா காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடியவங்க. தன்னை நம்பியவர்களுக்கு உசுரை கூட கொடுப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் இடமா என்ன வருதுனாக்கா மகரம் வருது. ஸோ மகரத்துக்கும் அதிபதியும் சனியே இருக்கார். அதாவது மகர ராசிக்கும் சரி கும்ப ராசிக்கும் சரி சனி பகவானே அதிபதியா வர்றார். இதனால குறையும் இருக்கும், நிறையும் இருக்கும். அதே போல இரண்டாம் இடமான மீனமும் பதினோராம் இடமான தனுசும் குருவின் வீடு அப்படிங்கிறதுனால பணமும் செழிப்பும் நிலைச்சிருக்கும். உச்சம் பெற்ற சனி பகவான் கும்ப ராசியின் உயர்வுக்கு காரணமா நிற்கிறார். ஒருவேளை அவர் நீசம் ஆயிட்டாரு அப்படின்னாக்க செவ்வாயினுடைய பலத்தால உங்களை உயர்வை எட்ட வைப்பார். இதோட சுக்கிரனும் புதனும் பந்து, சூரியன் சந்திரன் செவ்வாய் குரு இவங்கெல்லாம் சத்ரு. நாகரிகமான நடத்தை, துயரத்தை தாங்கும் வலிமை, மனம் தளராமை, பொறுமையோட இலக்கை நோக்கி பயணம் பண்றது, இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கும். அதே போல கட்டுக்கோப்பான உடல், சுகாதாரமான சூழல், தீர்மானமான முடிவு அத்தனையுமே கும்பத்துக்கிட்ட நீங்க பார்க்கலாம். ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் புதனும் சரி சுக்கிரனும் சரி பலமா அமைஞ்சிட்டா உங்க வாழ்க்கையில நிம்மதிக்கும் சந்தோஷத்திற்கும் குறைவு இருக்காது. அதே போல கவிதை புனைவதில் ஆர்வம் இருக்கும். கலைகள்லையும் சரி விளையாட்டுகளையும் சரி ஈடுபாடு அதிகம். ஒப்பந்தம், பந்தயம், வாக்குறுதி இதெல்லாமே வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு ஏராளம்.
ஏதாவது ஒரு விஷயம், ஒரு தகவல் இருக்கு அப்படின்னாக்கா அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கக்கூடிய திறன். அதே போல எடுத்த முடிவிலிருந்து பின் வாங்கக்கூடிய எண்ணமே எப்பவுமே இருக்காது. ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன், என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்டா அப்படின்ற டைலாக்கு உங்களுக்கு பொருத்தமாகும். அதே போல ஒரு விஷயத்த வந்துட்டு யாராவது சொல்றாங்க, ஒரு விஷயம் வந்து நடக்குது அப்படின்னாக்கா அதை வந்து உள் வாங்குவதில் ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லையா, டேய் நான் பேசுறதை கேட்கிறடா, இங்க என்ன நடக்குதுன்னு எதாவது கவனிக்கிறியாடா நீ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு தோற்றம் இருந்தாலும் அங்க என்ன நடக்குது, ஏது நடக்குது, இவங்க என்ன பேசுறாங்கிறத அப்படியே உள்வாங்கக்கூடியவங்க. தீர்க்கமான முடிவெடுக்கிறது சாதாரணமா இல்லை இல்லையா? பாக்குறதுக்கு அப்படி இருக்கும், கேட்காத மாதிரியும் பார்க்காத மாதிரியும். ஆனா மனசுல பதிய வைக்கக்கூடிய திறன் இருக்கு. உள்ளதை உள்ளபடி உரைப்பாங்கன்னு நான் சொன்னேன். தீர்க்கமான சிந்தனைக்கு சொந்தக்காரங்கன்னு சொன்னேன். பிரச்சனையை ஈஸியா தீர்க்கக்கூடியவங்கன்னு சொன்னேன். பகைவர்களையும் கட்ட பஞ்சாயத்து மூலம் நண்பர்களாக செய்வதில் ஆர்வம் இருக்கும். யாரு பகையா வரியா, அடே தம்பி வாடாடே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா அப்படியே அவங்கள மடக்கிடுவாங்க. சொல்லப்போனா பல பேர் இவங்க கிட்ட வந்து நண்பர்களாக தான் விரும்புவாங்க. காரணம் கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு கீழே இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய பலமா தான் இருக்கும். இவங்களை வந்து தொழிலாளர்களுக்கு தலைமை தாங்க வச்சீங்கன்னா அந்த ஒட்டுமொத்த கூட்டத்துடைய நன்மைக்கும் ஒரே ஆளாக ஒரே மனசாட்சியாக செயல்படுவாங்க. ஒருத்தரை கூட வருத்தப்பட விட மாட்டாங்க. அதாவது சொல்லும் செயலும் ஒரே மாதிரி இருக்கும். இவன் வாக்கு கொடுத்துட்டா போதும், அது வந்து நடந்துருச்சுடா அப்படின்னு நீங்க நம்பிக்கலாம். அதே நேரம் உங்களுக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு இவங்களுடைய சேர்க்கையில பல இழப்புகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னம்மா சொல்ற, நீ சொல்றவங்க எல்லாருமே சுபகிரகமாச்சே, அவங்களே எனக்கு இப்படியா அப்படின்னு யோசிச்சீங்கன்னா ஒரு நிமிஷம் போருங்க. உங்களுடைய அதிபதி சனி பகவான் இருக்கக்கூடிய பட்சத்துல இவங்களை பத்தி நீங்க கவலைப்பட வேணாம். லக்னாதிபதி நீசம் பெற்று மற்ற கிரகங்கள் ஓங்கி இருந்தால் ஏழ்மையான நிலைக்கும் சங்கடப்படுறதுக்கும் வாய்ப்பு அதிகம். அப்ப சுய ஜாதகத்தை நல்லா ஆராய்ஞ்சு பார்க்கணும். உங்களை சிலருக்கு வந்து பல திறமைகள் இருந்தாலும் அது சரியான முறையில வெளிப்பட தெரியாது. நான் முன்னாடியே சொல்லிட்டேன் இல்லையா, இந்த வளைந்து கொடுத்து போறது, இந்த நெளிவு சுழிவோட வாழ்க்கையை நகர்த்துறது, இதெல்லாம் வந்து கும்பத்திற்கு தெரியாது. ஸ்ட்ரெயிட்டா பாயிண்ட் டு பாயிண்ட் தான் பேசுவாங்க. இப்போ நமக்கு ஒரு காரியம் ஆகணும், நமக்கு ஒரு மேலதிகாரியா இருக்காங்க, நம்ம ஒரு வந்து அரசாங்க அதிகாரியா இருக்கோம்னு வச்சுக்கோங்க. ஒரு மேலிடத்துல சொல்லக்கூடிய விஷயத்த நம்ம வந்துட்டு செவி சாய்க்கணும். அவங்க கொஞ்சம் முன்ன பின்ன பேசுவாங்க, ஏதாவது ஒரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆகாத விஷயத்த நம்ம மேல திணிப்பாங்க. அந்த இடத்துல அமைதியாவது இருந்தாகணும், இல்லை அந்த இடத்துல வந்து வளைஞ்சு கொடுத்து செஞ்சு கொடுத்தாவது ஆகணும். அது கும்பத்துக்கிட்ட நடக்காது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், அந்த இடத்துல இவங்க பகையாளியா நிற்பாங்க. எந்த ஒரு வாய்ப்புமே அமையாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுவாங்க. ஸோ சரியான தூண்டுதல் தேவைப்படுது. கும்பராசிகளுக்கு பிள்ளைகளால அந்தஸ்து உயரும். ஐந்தாம் இடமான மிதுனத்துக்கு உரிய புதனே உங்களுடைய எட்டாம் இடமான கன்னிக்கும் அதிபதியா இருக்கிறதுனால உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் நீண்ட ஆயுள் உண்டு.
இதோட கும்பத்துக்கு ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடம் அப்படிங்கிறது விருச்சிகம். அதோடைய அதிபதி செவ்வாய். ஜோதிடம், மாந்திரிகம் இது மாதிரி விஷயங்கள்ல ஈடுபாடு காட்டுவீங்க. கெமிக்கல், மருந்து பொருட்கள் இந்த மாதிரி துறைகள்ல நீங்க வேலை பார்க்கலாம். அதே போல லாபஸ்தானத்துக்கு தனுசு குரு அதிபதியா இருக்கிறதுனால அரசாங்கம் தொடர்பான தொழில்கள்ல ஒப்பந்தக்காரர்களாக இணையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது அரசாங்கத்துல ஒப்பந்தம் கிடைக்கும் இல்லையா? எதிர்பாராத வகையில மொத்தமாக பணம் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. திடீர்னு பணக்காரராவி. அதே போல அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்கத்தோடு தொடர்புடைய அன்பர்களால அதிக லாபத்தை பெறுவீங்க. ஆன்மீக சிந்தனையில வழிபாடுகள்ல உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். கும்ப ராசிகளுக்கு சுய ஜாதகத்துல சனியும் புதனும் சுக்கிரனும் வலுப்பெற்று இருந்துட்டான் எப்பேற்பட்ட சவால்களுமே ஈஸியா எதிர்கொள்ளலாம். அதே போல வாழ்க்கையில நீங்க பார்க்கக்கூடிய சங்கடங்களையுமே ஈஸியா கடந்துடலாம். தீராத வியாதியோ பிரச்சனையோ இவங்களுக்கு எக்காரணத்தை கொண்டும் இருக்காது. அதே போல முதுமையை எட்டுனவங்க வாழ்க்கையில திருப்தி அடைவீங்க. பற்றுதல் இருக்கும். ஆன்மீகத்தில் தெளிவு பெற்று வீடு பேறு அடையக்கூடிய வாய்ப்பு கூட உங்களுக்கு கிடைக்கும். இதோட இரண்டாம் இடமான மீனம் மற்றும் பதினோராம் இடமான தனுசுக்கு உரிய குரு பகவான் பொருளாதாரத்துல உங்களுக்கு தன்னிறைவை கொடுப்பார். என்னைக்குமே காசு பணத்துக்கு உங்களுக்கு பஞ்சம் வராது. சோதனைகள் வரும். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட நீங்க தள்ளப்படலாம். அதாவது கடனை கூட வாங்கிருக்கலாம், கஷ்டப்படலாம். திடீர்னு ஒரு பண வரவு ஒட்டு மொத்தமா வந்து உங்களுக்கு அந்த ஒட்டு மொத்த அந்த கடன் நிலையை அடைச்சிரும். உங்களை பொறுத்த வரைக்கும் சொந்த வீடு எப்ப அமையும்னாக்கா கும்ப ராசிகளுக்கு பெரும்பாலும் வந்து கூட்டு குடும்ப வாழ்க்கையிலே இருப்பீங்க. உங்களுக்கு வந்து தனி வீடு வாங்குறதுக்கு வந்து முயற்சியே பண்ண மாட்டீங்க. அண்ணன் தம்பிகள்லாம் சேர்ந்து ஒரே வீடை வாங்கிக்கிட்டு அதுல வந்து ஆளுக்கு ஒரு பகுதியில குடியிருக்கணும்னு நினைப்பீங்க. அப்படிதான் இருந்திருப்பீங்க. அதாவது நீங்களே ஒரு இடம் வாங்கி வீடு கட்டினாலும் அண்ணன் தம்பி கூட சேர்ந்து இருக்கணும்னு நினைப்பீங்க. இப்ப நம்மளும் ஒரு சில இடங்களை பார்த்துருப்போம். ஒரே வீடா இருக்கும், இந்த பக்கம் வந்து தம்பி இருப்பாரு, இந்த பக்கம் அண்ணன் இருப்பாரு, ஒரே மாதிரி வீடு கட்டியிருப்பாங்க, பக்கம் பக்கமே இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் கும்பராசியில பெரும்பாலும் நீங்க பார்க்க முடியும். இதோட உங்களுக்கு தனிப்பட்ட முறையில எனக்கு வந்து எந்த வயசுலமா நான் வீடு வாங்குவேன், எந்த வயசுல எனக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா முப்பத்தி ஏழு வயதுக்கு மேல சொந்த வீடு நிச்சயமா அமையும். ஆனா அதை வாடகைக்கு விட்டுட்டு கூட்டு குடும்பத்திலேயே இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை ஈஸியா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமா கிடையாது. அதாவது எல்லாருக்கும் ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு சாதாரண விஷயம் கூட இவங்களுக்கு பல கட்ட போராட்டத்துக்கு அப்புறம் தான் கிடைக்கும். ஆனா நிலைச்சிருக்கும். ஒவ்வொரு கஷ்டத்துக்கு பிறகும் பெரிய அதிர்ஷ்டம் உங்களை வந்து சேரும். தாமதம் ஆனாலும் நிச்சயமா வெற்றி அடைவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த வயதுல இருந்து எந்த வயது வரைக்கும் எந்தெந்த மாதிரியான மாற்றம் வரும்னா இருபத்தி ஒரு வயதுல இருந்து இருபத்தி நாலு வயது வரைக்கும் கல்வி வேலையில உங்களுக்கு மாற்றம் வரும், முன்னேற்றம் இருக்கும், வேலை கிடைக்கும். இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தி ரெண்டு தொழில் அமைப்பு, தொழில உயர்வு, திருமணம், நிலையான வாழ்க்கை அமையும். நாற்பத்தி ஒரு வயதுக்கு மேல பெரிய அதிர்ஷ்டம் ஒண்ணு கிடைக்கும். சொத்து வாங்குவீங்க, சமூகத்துல மதிப்பு மரியாதை வரும், பெரிய பெரிய பதவிகள்ல அமரக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ஐம்பத்தி ரெண்டுல இருந்து அறுபது ஆன்மீகத்துல முன்னேற்றம், செல்வத்துல நல்ல உயர்ந்து இருப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் மற்றும் அதிசய அதிர்ஷ்டம்னு பார்த்தோம்னாக்கா கும்ப ராசிகளுக்கு ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகம், தெய்வ நம்பிக்கை அதிகம், தெய்வ அருள் காரணமா திடீர் முன்னேற்றத்தை பெறுவீங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிபதியா இருக்கிறதுனால ஏழை மக்கள், முதியோர், நோயாளிகள் இவங்களுக்கெல்லாம் வந்து உதவி செஞ்சினாக்கா வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வரும், அதிர்ஷ்டங்கள் வரும். உங்களால எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் உங்ககிட்ட ஒரு ஒரு பத்து ரூபாய் இருந்தா கூட சரி, வந்து மூத்தவங்களுக்கு பெரியவங்களுக்கு வந்து உதவி பண்ணுங்க. வயதானவர்கள் தான் வந்து அதுல பொதுவாகவே நாங்க ஜோதிடத்துல என்ன சொல்லுவோம்னாக்கா சனி பகவான் வந்துட்டு முதியவங்களோட தான் கம்பேர் பண்ணுவோம். புதன் பகவான் வந்துட்டு இளமை தோற்றத்துக்கு கம்பேர் பண்ணுவோம். ஸோ அந்த வகையில உங்க அதிபதியை நீங்க திருப்திப்படுத்தணும்னாக்க இயலாத முதியவர்கள், ஊனமுற்றவங்க, ஏழை மக்களுக்கு உதவி செய்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே போல உங்களுக்கு வாழ்க்கை துணை எப்படி இருக்குனாக்கா பெரும்பாலும் நல்லா படிச்சிருப்பாங்க, அறிவாளியா இருப்பாங்க, செல்வம், சமுதாயத்துல நல்ல உயர்வான நிலையில இருப்பாங்க. வாழ்க்கை துணையாலுமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். இதுல கும்பராசிக்கு சமூக அமைப்பை பொறுத்த வரைக்கும் சமூக சேவையால, மக்கள் தொடர்பால, அரசியலால கூட அதிர்ஷ்டம் பெறுவீங்க. அதிக மக்கள் இருந்தா அதனால இவங்களுக்கு கும்பராசிகளுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. அது வியாபாரம்லாம் இவங்களுக்கு அது அழகா செட் ஆகும். இவங்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் கட்சியில சமூக முன்னேற்ற பணிகள்ல சேர்ந்தா புகழும் பெயரும் கொடிகட்டி பறப்பீங்க. உங்களுக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டம் எப்போ வரும்னு கேட்டீங்கன்னா குறிப்பிட்டு சொல்றேன், முப்பத்தி ரெண்டு வயது, நாற்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு இந்த காலகட்டத்துல திடீர் செல்வம் வரும், அதிர்ஷ்டம் இருக்கும். பங்கு சந்தை, முதலீடு, கூட்டுத்தொழில் இதெல்லாம் வந்து நீங்க ஈடுபடுறப்போ சிந்தித்து செயல்படணும். திட்டமிட்டு செயல்பட்டுட்டாக்கா அதிக லாபத்தை பெறலாம். அதே போல சனி தசை, குரு தசை இதெல்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடிய காலங்கள்ல பெரிய சொத்து வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, வீடு வாங்கக்கூடிய அதிர்ஷ்டத்தெல்லாம் பெறுவீங்க. வெளிநாடு வாய்ப்பு இருக்கு வேலைக்கு போறதுக்கு. திடீர் திடீர் அதிர்ஷ்டமா இருக்கக்கூடிய அமைப்பும் இருக்கு. ஒரே சமயத்துல உயர்வை பெறுவீங்க. எல்லாத்துக்கும் காரணக்கர்த்தாவும் உங்களுடைய அதிபதி தான் நிற்கிறார். அரசு வேலையா கண்டிப்பா கிடைக்கும். குரூப் எக்ஸாம்ஸ்லாம் சொல்றீங்க இல்லையா, வங்கியில வேலை, தொழில்நுட்பம், இன்ஜினியரிங் எல்லா துறைகள்லையுமே கும்பராசி நல்ல உயர்வை பெறலாம். இதுதான் அதெல்லாம் கிடையாது. அதுவும் ஆராய்ச்சி பணிகள்லாம் சிறப்பு உங்களுக்கு. அறிவியல், ஆராய்ச்சி, கணினி, தொழில்நுட்பம், விண்வெளி ஆராய்ச்சி, அரசு தேர்வுகள் இது போன்ற துறைகள்ல நீங்க முயற்சி செய்தால் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். சிறு வயதிலிருந்தே உங்களுக்கு ஒரு புதுமையான சிந்தனை இருக்கும். எல்லாரும் ஒரு மாதிரி யோசிச்சா நீங்க ஒரு மாதிரி யோசிப்பீங்க. ஒண்ணும் இல்லை, ஒரு கிளாஸ்ல வந்து பார்த்தோன்னாக்கா இந்த ஒரு ஹோம்ஒர்க்கை பண்ணிட்டு வாப்பான்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க எக்ஸ்ட்ராவா நிறைய விஷயங்களை அதை வந்து ஆட் பண்ணிட்டு வருவீங்க. அதுதான் வந்து ஆராய்ச்சி பண்ணு, புதுசா கண்டுபிடிப்புகள், தனித்த சிந்தனை, இதெல்லாம் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தால முன்னேற வைக்கும். புரியுதுங்களா?
இதுல உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெளிர் நீல நிறம், வெள்ளை. இந்த நிறங்களை பெரும்பாலும் நீங்க பயன்படுத்தணும், அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அதிர்ஷ்ட பூக்கள்னு பார்த்தோம்னாக்கா அரளிப்பூ, சங்கு புஷ்பம், மல்லிகை, இந்த மலர்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஸோ ஒரு தெய்வத்துக்கு இருந்து வழிபாடு வைக்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த மலர்களை பயன்படுத்தி நீங்க வழிபாடு வைக்கிறப்போ அது இன்னும் கூடுதலா விரைவா கைக்கூடி வரும். இதுல அதிர்ஷ்டம் தரக்கூடிய தேதிகள் ஆறு, பதினொன்னு, பதினாலு, இருபத்தி மூன்று. இந்த தேதிகள் உங்களுக்கு வந்து நீங்க கையில் எடுக்கக்கூடிய காரியங்கள் எதுவா இருந்தாலும் சரி அது வந்து வெற்றியை கொடுக்கும். எண்களை பொறுத்த வரைக்கும் அது அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு, இரண்டு, ஐந்து. இந்த எண்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தெற்கு, தென்மேற்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய ரத்தினம் வைரம், நீலம் மற்றும் மரகத பச்சை. இந்த ரத்தினங்களை நீங்க பயன்படுத்தலாம், இது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கள், வெள்ளி, சனி. இந்த நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். தொழிலை பொறுத்த வரைக்கும் அழகு சாதன பொருட்கள், நறுமண பொருட்கள் விற்பனை செய்யறது, எண்ணெய் விற்பனை, ஜவுளி வியாபாரம், இதெல்லாம் வந்துட்டு அதீத லாபத்தை கொடுக்கும். இதை அடுத்து பலன் தரக்கூடிய வழிபாடு. இந்த ராசியில பிறந்த நீங்க சக்தி நிறைந்த ஆலயங்களுக்கு போயிட்டு வரும்போது இன்னும் பெரிய மாற்றங்களை நீங்க வாழ்க்கையில பார்க்க முடியும். அந்த வகையில கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயிலை குடும்பத்தோட ஒரு முறை போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். வருடத்துக்கு ஒரு முறை கட்டாயம் போயிட்டு வரணும். இந்த ராசிகாலுக்கு சனி, புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்கள் தான் பலமா இருக்கிறதுனால இவங்களை நீங்க வழிபாடு செய்தால் நன்மைகள் பெருகும். அப்போ சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமைகள்ல சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அந்த நாள்ல வந்து பார்த்தீங்கன்னாக்க காங்கத்திற்கு கோதுமை கலந்த உணவுகளை நீங்க வந்து கொடுக்கணும். புதன்கிழமைகள்ல புதன் பகவானுடைய அனுகிரகம் படைத்த விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யணும். புதன்கிழமையில பச்சை நிறத்தை பயன்படுத்தணும். பச்சை காய்கறிகளை கூடான கூடி தேவர்கள் வாசம் செய்யக்கூடிய பசு மாட்டிற்கு நீங்க வந்து உணவா கொடுக்கணும். இதோட வெள்ளிக்கிழமைகளை சுக்கிர பகவானை நீங்க வழிபாடு செய்யணும். அந்த நாட்கள்ல வெண்மை நிற உடைகளை அணியிறது பலம். ஸோ இந்த தெய்வங்களை வழிபாடு செய்யறதுனால நன்மைகள் பெருகும். அதே போல நீங்க அனுதினமும் சொல்ல வேண்டிய மந்திர சொல் எழுதி கூட வச்சுக்கோங்க. சம் சனச்சராய நம, பும் புதாய நம, சும் சுக்கராய நம. இந்த மந்திரங்களை சொல்லி நீங்க வழிபாடு செய்யறப்போ கூடுதல் பலன். அதே போல சனி பகவானுக்கு மந்தன் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்கு. மெல்ல நடப்பவங்க. இதனால ஒரு ராசியை கடக்கிறதுக்கு ரெண்டரை வருஷத்தை எடுத்துக்கிறார் யாரும் உங்களுடைய அதிபதி. இவரை நீங்க வழிபாடு செய்யறது எப்படி சொல்லி வழிபாடு செய்யணாக்கா மம் மந்தாய நம இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க வழிபாடு செய்யலாம்.
ஸோ கும்பராசி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன? புதன், சனி, சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்கள் உங்களுக்கு பலமா நின்றுட்டா போதும், வாழ்க்கையில நம்ம ஜெயிச்சிடலாம், நம்ம ஜெயிச்சிடலாம் மாறா அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன். இப்ப சொல்லுங்க, கும்பராசிக்காரங்க நம்ம வாழ்நாள் முழுக்கவே கஷ்டமே படுவோமா அப்படின்னா கிடையாதுங்கிறத இப்ப தெரிஞ்சுக்கிட்டோமா? சோதனைகள் வருதுனாக்கா கண்டிப்பா நம்ம நல்லா இருப்போம்டா அப்படிங்கிற மாதிரி கடந்து வாங்க. சோதனைகள், அதாவது துன்பத்திற்கே துன்பம் கொடுக்கக்கூடியவங்க தான் கடகராசிக்காரங்க. நான் முன்னாடியே சொல்லிட்டேன். மற்ற ராசிக்காரர்கள் மாதிரி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா, ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா துவண்டு போகக்கூடிய ஆட்கள் கிடையாது. வெளியே காட்டிக்கவே மாட்டீங்க. மத்தவங்களாம் யோசிப்பான், டேய் எவ்வளோ பெரிய பிரச்சனைடா இது, இதெல்லாம் எனக்கு வந்து இந்நேரம் நான் இருப்பேனானே தெரியாதுடா அப்படின்லாம் யோசிப்பாங்க. ஆனா அதை அழகா சமாளிப்பீங்க, அழகா சாமர்த்தியமா வெளியே வருவீங்க. புரியுதுங்களா? இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன்டா, சுனாமிலேயே சும்மிங்க போடுவோம்டா அப்படிங்கிற மாதிரி. மத்தவங்களால முடியாத விஷயத்தை செய்யறதுல கும்பராசிக்கு அலாதி புரியும். அதுவும் கஷ்ட காலத்தை வந்துட்டு கடந்து வர்றதுங்கிறது உங்களுக்கு இன்னும் பிடிச்சமான விஷயம் இல்லையா? இப்ப கும்பராசிக்காரெல்லாம் என்ன திட்டுவாங்க, மா கம்முன்னு போயிடு, எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு எங்களுக்கு தான் தெரியும், உள்ள அழுதுகிட்டு இருக்கோம். சரி, உங்களுடைய எதிரி முன்னாடி நீங்க அழுதுருவீங்களா? குடும்பத்துக்கு முன்னாடி நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு தெரியப்படுத்திருக்கீங்களா என்னைக்காச்சும்? எதுவுமே இல்லை. இல்ல உங்களை பத்தி நான் பேசுறது ஒன்றும் தப்பு கிடையாது. இல்ல இப்ப என்னதாம்மா சொல்ல வர? சத்தியமா இப்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீ நல்லா இருப்பீங்க, இதுதான் நான் சொல்ல வரேன். இது சத்திய வாக்கு. எல்லாத்துக்கும் மேல உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தெய்வங்கள் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. சனி பகவான், விஷ்ணு பகவான், ஹனுமன். சரிங்களா? இதுல முதல்ல இருக்கக்கூடிய சனி பகவான் மற்ற கிரகங்களுடைய பாதிப்புகள்ல இருந்து உங்களை பாதுகாப்பு தரக்கூடியவர், அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர். விஷ்ணு பகவானை பொறுத்த வரைக்கும் செல்வ நிலையில உங்களை உயர்த்தி வைக்கக்கூடியவர். அனுமனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் மன ஆரோக்கியத்திற்கும் பாதுகாப்பை தரக்கூடியவர். தடைகளை தாண்டி உங்களை அதிர்ஷ்டகரமா வாழ வைக்கக்கூடியவர். இது எல்லாத்துக்கும் மேல உங்க வாழ்க்கை எப்பவுமே உயர்வாவே இருக்கணும். எப்பேற்பட்ட எதிரிகள் உங்க முன்னாடி வந்து நின்னாலும் அவங்க தவிடு பொடி ஆகணும்னா அனுதினமும் பறவைகளுக்கு உணவளிக்கிறது உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக்கிட்டே இருக்கும். மத்தவங்களாம் சொல்லணும், ஏன்னா இவனுக்கு மட்டும் அதிர்ஷ்டம் அடிச்சுக்கிட்டே இருக்கு, மேல மேல போய்கிட்டே இருக்கானே, இப்படி மத்தவங்க அண்ணாந்து பார்க்கணும். மத்தவங்களுடைய கண் திருஷ்டி உங்க மீது படக்கூடாது அப்படின்னு அனுதினமும் பறவைகளுக்கு உணவளிக்கிறது மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையின் உத்தமமான சூட்சமான வாழ்க்கை ரகசியம். புரியுதுங்களா? நல்லா இருப்பீங்க. வாழ்க்கையில எந்த காலகட்டத்திலுமே அடிமட்டத்துக்கு வரமாட்டீங்க. எப்பவுமே உங்களுக்கான ஒரு இடம் அப்படியே தான் இருக்கும். நல்லா இருப்பீங்க. ஒருவேளை இப்போ வெளியே சொல்ல முடியாத கஷ்டங்கள் மனசுல ஆட்கொண்டிருந்தாலும் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அது எல்லாமே மாற்றம் பெறும், ஏற்றம் பெறும்.
இதுல உங்களுக்காக நாங்க வேண்டிக்கணும் ஏதாவது நினைச்சீங்கன்னா, நாங்க அனுதினம் செய்யக்கூடிய பூஜைகள்ல உங்களுடைய பேர், உங்களுடைய ராசி, நட்சத்திரம் மற்றும் உங்க குலதெய்வத்துடைய பெயரை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதை சொல்லி உங்களுடைய குலதெய்வத்துக்கும் சேர்த்து வழிபாடு வைத்து உங்கள் கஷ்டங்கள் தீர உங்களுக்காக நாங்க வேண்டிக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுங்க. நல்லதே நடக்கும். உங்க மனசு சுத்தம், உங்க வாக்கு சுத்தம், உங்க வாழ்க்கையும் சூப்பரா இருக்க போகுது. நன்றி.